வருக என வரவேற்கின்றேன். இப்போது நமது மாண்புமிகு மேயர் அவர்கள் பேசுவார்கள்.
பொதுமக்களே, மாநகராட்சியில் உள்ள அனைத்து பிரிவை சார்ந்த, அதாவது சுகாதார பிரிவாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், ஜேஇ இன்ஜினியரிங் செக்ஷனில் அனைத்து பிரிவை சார்ந்த நண்பர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நாங்கள் உங்கள்கிட்ட நிறைய மண்டலத்தில் விளக்கமாக சொல்லிட்டேன். ஏன்னா முதல்ல வந்து பத்திரிகையாளருக்கு வந்து காலதாமதத்துக்கு கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்க. ஏன்னா ஆணையாளர்கள் வருவார்னு இருந்தோம், அவரும் குறிப்பிட்ட நேரம் வர முடியல. ஆனால் வெளியூர் சென்றிருந்தா லேட் ஆகிட்டு. ஏற்கனவே இந்த மண்டலத்தில் நூற்றி எழுபத்தி மூணு மனு வாங்கியிருக்கோம். அதில் நூற்றி அறுபத்தஞ்சு டிஸ்போஸ் பண்ணியாச்சு, நாலு தான் பெண்டிங் இருக்குது. பெண்டிங்னா கொஞ்சம் தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும். பட்டா இது பேர் மாற்றுறது, பெர்த் சர்டிஃபிகேட்டு இல்லை நேம் கரெக்ஷன் வந்து உடனே நீங்கள் கொடுக்குற உடனே மறுநாளே ஆர்டர் கொடுத்துருவோம். ரோடு ப்ரியாரிட்டி அடிப்படையில் பார்த்துருக்கோம். ஃபண்டு பொசிஷன் என்ன இருக்குது, நாலு அடி அஞ்சு அடிக்கு இந்த கிழக்கு மண்டலத்தில் ஃபுல்லாக நாலு அடி அஞ்சு அடி நெருக்கிய பகுதி இருக்குது. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சந்தா இருக்கலாம், அந்த ப்ரியாரிட்டி அடிப்படையில் வரும். மற்றபடி கேட்ட ரோடெல்லாம் ஓரளவு ஆய்வு பண்ணி அதை போட சொல்லியாச்சு. மற்றும் இன்னும் நியூவாக ஏதாவது ஐடியா இருந்தால் பொதுமக்களை சந்திக்கிறதுல அவங்களும் நிறைய ஐடியா தராங்க. தந்தால் மாநகராட்சி இன்னும் முன்மாதிரியாக போகணுன்ற நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தூத்துக்குடி மாநகரம் தொழிற்சாலை நிறைந்த பகுதி. முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க கார் தொழிற்சாலையாக இருக்கட்டும், பல்வேறு கட்டங்கள் நடைபெற்று இருக்கட்டும். நம்ம இப்போ ஆர்பார் சிஎஸ்ஆரில் கேட்டோம். இப்போ ஏற்கனவே ரெண்டு பீச் இங்கே இருக்குது. கிழக்கு மண்டலம் தான், ரோச் பார்க் இருக்குது, முத்துநகர் இருக்குது. அது நம்ம இப்போ ஸ்மார்ட் சிட்டியில் டெவலப் பண்ணாலும் இப்போ ஆர்பாரில் ஆர்பார் பீச்சுன்னு இது வரைக்கும் போயிருப்போம். அந்த பீச்சும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடி அளவுக்கு நல்லா ஒரு மெட்ராஸில் எப்படி இருக்கோ மெரினா அளவுக்கு டெவலப் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ஒப்படைச்சிருக்காங்க ஆர்பார் நிறுவனம். அதுவும் நம்ம மாநகராட்சி தான் எடுத்து செய்யணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லை, அது ஏற்கனவே எண்ட் டு எண்டு சாலையில் டஸ்ட்டை கிளியர் பண்ணுற டபிள்யூஜிசி ரோடு போட்டு வராங்க. இது போல் இதையுமே மேன்மேலும் வேறு என்ன பண்ணலாம். இன்னொரு கோரிக்கை வந்துச்சு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் போகிறாங்க. முன்னாடி ஒரு ட்ரெயின் போச்சு, இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் போக ஆரம்பிச்சாச்சு. பெங்களூர் வண்டி ஏற்கனவே போயிட்டு இருக்கு. போகிற வழியில் நெருக்கடியாக இருக்குது. அந்த கம்பியை எடுத்துகிட்டு ரோடு நல்லா அகலமாக யூஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி தரணும். ஏற்கனவே ரயில்வேல ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம், இந்த சைடு ஒரு வாசல் போட்டு தரணும். நம்ம ஜிஎல்ல அதை கிரவுண்ட் லெவலுக்கு ஏற்றாப்புல நம்ம இடம் தான் மாநகராட்சி இடம், அதில் ஒரு வாசல் போட்டு கேட்டிருக்கோம். அதையும் பண்ணி தரும்ன்ற கூறி வேறு என்ன கேள்வி இருந்தாலும் பத்திரிகையாளருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன், கேட்டுக்கேன். மற்றும் பொதுமக்கள்கிட்ட மனு. இன்னொன்று, மழை வெள்ளம் வர்றதுனால அங்கங்கே ட்ரெயினை க்ளீன் பண்ணுறதுக்கு மண்டலத்துக்கு அஞ்சு பேர் மேலே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் மாஸ் கிளீனிங்காக நடைபெற்று கொண்டு இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச அளவு நிறைய பேர் எங்கிட்ட வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆன்லைன் சோசியல் மூலியமாக சுட்டி காட்டுறீங்க, அந்த வேலையை பண்ணுறோம். தெரிஞ்ச மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இந்த இடத்துல இந்த குப்பை இருக்குன்னு சொல்லி எடுக்க சொல்லிடலாம். போனாட்டா பழைய பேருந்து நிலையம் சொன்னீங்க, பழைய பேருந்து ஸ்மார்ட் சிட்டி அண்ணா பேருந்து நிலையம் பாத்ரூம் க்ளீன் சொன்னீங்க, அது ப்ரைவேட்டுக்கு உடனே கொடுத்தாச்சு. இப்போ கரெக்டாக போயிட்டு இருக்கு. தேவைப்பட்டால் அடிஷ்னலாகவும் அங்கே இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். திருப்பியும் உங்கள் வாயிலாக சொல்லிட்டேன், கேரி பேக் கண்டிப்பாக அதை அறவே ஒழிக்க ஆகணும். ஓடையில் அங்கங்கே கிடக்கு பறக்கிட்டு இருக்கோம். டெய்லி நூற்றி ஐம்பது டன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதில் கேரி பேக் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் ரைடு பண்ணிட்டே தான் இருக்கோம். மக்கள் தான், பொதுமக்கள் தான் நம்ம வாங்கக்கூடாது. இருந்தால் எங்கிட்ட சொல்லிக் கொடுங்க, நம்ம சுகாதார அதிகாரி வச்சு நாங்கள் பிடிப்போன்ற கூறி இப்போது ஒன்று ஒன்றா மனு கொடுக்க வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வீடு பட்டம் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, ஒரு சின்ன சந்து இருக்குல்ல, நானும் க கல்லோட்டு போட்டு தந்துட்டேன், போட்டு தந்துடுறேன். ஆ, நாளைக்கு டீப்பாக எடுக்க சொல்கிறேன். ஆ, நாளைக்கு வந்துடுவாங்க அண்ணாச்சி, நாளைக்கு காலைல வந்துடுவாங்க. காலைல எடுத்துக்கணுமா? ஐடி வாங்கி கொடுத்தீங்களா? மேடம், இந்த மாதா தோட்டம் நம்ம உங்களுக்கு தெரியும். இந்த ஐடிஐ தெருவு நோ அப்ஜெக்ஷன் இதில் இருக்கு போல, எடுத்துக்கோங்க. சேவிங்ஸ்ல தான் போட சொல்லியிருக்கேன், செல்வத்துக்கு தெரியும். வாங்க, ஏன் வந்து மண்ணை தட்டிக்கலாம். சேவிங்ஸில் நான் இடம் காட்டினேன்ல, பிடி மூணு மீட்டர் இருந்தால் பிடி போடணும். இந்த நோ அப்ஜெக்ஷன் கொடுத்துட்டாங்க ஐடியா தெருவு தெருவுக்காரங்க அண்ணனை.